ನೀಲಕಂಠ ಸುಪ್ಪಿನಲ್ಲಿ ನಶೆಯ ಇಟ್ಟ, ಶಿವನು ಹಿಡಿದರೆ ಭಂಗಿಯ.
அனைவருக்கும் பெஸ்ட் லேண்ட் சக்தியின் அன்பான வணக்கம். இந்த இடம் மாதவரம் மெட்ரோ ஸ்டேஷன், மாதாவரத்துலேருந்து ஏழாவது கிலோமீட்டரில் இருக்க செம்ம சூப்பரான இடம். மாதா அந்த நம்ம இடத்துலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த வண்டலூர், மீஞ்சூர், படப்பை, தாம்பரம், நெமிலிச்சேரி, அருமந்தை போகிற ரோடும் நம்ம இடத்துக்கு பக்கத்துலேயே வரும். உங்களுக்கு வந்து அருமந்த பஜார்லேருந்து ஒரு ஆஃப் கிலோமீட்டரில் தான் இருக்கும். போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல வீடுகள்லாம் இருக்கும். வீடுகள் இருக்குது, பஜார் இருக்குது. பஜாருக்கு பக்கத்துலேயே தான் இந்த இடமும் இருக்குது. மாதாவரத்துலேருந்து ஒரு செவன் கிலோமீட்டர்ஸ்லேயே சிஎம்டிஏ அப்ரூவ்டு உள்ள இடம். Thirty feet road, twenty four feet road. இது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிடிக்கும். இந்த பெருங்காவூரில் தான், இந்த பஜார் பக்கத்தில் தான் நம்ம இடமே இருக்குது. அனைத்து வசதிகளும் இருக்கும். உங்களுக்கு தேவையான கடைகள்லேருந்து bank, A T M, medical shop, Canara பேங்க்கு நம்ம இடத்துலேருந்து ரொம்ப பக்கமாக இருக்கும். எல்லா வசதிகளும் கொண்ட ஒரு பஜாருக்கு ஆ ஆஃப் கிலோமீட்டரில் இருந்தால் எப்படி இருக்கும் பாருங்கள். இதாங்க இடமே. சிஎம்டிஏ ரெரா அப்ரூவல் உள்ள சூப்பரான வீடுகள், ஃபுல்லாக வீடுகள் தான் பக்கத்தில் இருக்குது. ரேட் பார்த்திங்கன்னா thousand eight hundred and ninety nine, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா தாங்க ஒரு ஸ்கொயர் ஃபீட் விலையே. எப்படி இருக்கு பாருங்கள். வீடுகளும் நல்லாயிருக்கும், ஃபுல்லாக மரங்கள் இருக்கும். எனி டைம் இந்த ஆட்டோ அங்கேயே தான் நிற்கும். நீங்கள் எப்போ வேணாலும் கூப்பிட்டு போகலாம். அந்த மாதிரி தான் ஷே ஆட்டோ ஸ்டாண்டு மாதிரி தான் எப்பவும் இருப்பார். உங்கள் அவசர தேவைக்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பக்கத்தில் ஒரு மசூதியும் இருக்குது, பள்ளிவாசலும் பக்கத்துலேயே இருக்குது. வீடுகள் சூழ்ந்த ஒரு நல்ல இடம். பக்கத்தில் பார்த்தீங்களா பஜார். பஜாரில் நீங்கள் வந்துட்டிங்கன்னா பஸ் வசதி, ஷேர் ஆட்டோ வசதி, கடைகள் வசதி எல்லாமே இருக்கும். இந்த பஸ் போகிற ரோட்டில் தான் ஒரு கொஞ்சம் தூரம் தான். கொஞ்சம் தூரத்தில் அழகான ஒரு அருமையான சூப்பரான சிஎம்டி அப்ரூவ்டு இடம். என்னங்க இது குறை? Thousand eight hundred and ninety nine rupees தான் ஸ்கொயர் ஃபீட் விலையே. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா. உள்ளே பார்த்தீங்கன்னா பக்கத்தில் போகிற வழியெலாம் பார்த்தீங்கன்னா வீடுகள் நிறைய இருக்கும். வீடுகளுக்கு பக்கத்தில் தான், இந்த ஆட்டோ ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே இருந்த மாதிரி இருக்கும். பள்ளிவாசல் எதிரிலேயே இருந்து நீங்கள் கும்பிட்டுக்கலாம். பக்கத்தில் அம்மன் கோயில் இருக்குது, சர்ச் இருக்குது. ஃபுல்லாக வீடுகள் உள்ள இடம். நாளைக்கே நீங்கள் வீடு கட்டலாம். Thirty feet road, twenty four feet road, முப்பது அடி ரோடு, இருபத்தி நாலு அடி ரோடு. இந்த இடத்துல எயிட் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, எட்நூற்றி எண்பது ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, தொள்ளாயிரம் நைன் ஹண்ட்ரட் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, தௌசண்ட் ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, ஆயிரத்தி நூற்றம்பது ஸ்கொயர் ஃபீட் இருக்குது, அரை கிரவுண்ட் இருக்குது, ஆயிரத்தி முந்நூறு ஸ்கொயர் ஃபீட் வாங்கிக்கலாம், ஆயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் வாங்கிக்கலாம், ஆயிரத்தி அறநூறு வாங்கிக்கலாம், ஆயிரத்தி ஐநூறு வாங்கிக்கலாம், thousand seven hundred square feet வாங்கிக்கலாம். Thirty feet road, twenty four feet road, ஃபுல்லாக வீடுகள் உள்ள இடம். ரேட் பார்த்தீங்கன்னா லோ ரேட்டுங்க, thousand eight hundred and ninety nine, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு ஒரு சிஎம்டி அப்ரூவ்டு உங்களுக்கு மாதாவரம் ஸ்டேஷன் மெட்ரோ ஸ்டேஷன்லேருந்து ஒரு ஏழாவது கிலோமீட்டர்லேயே வரும். வாங்கி வைக்கிறவங்களுக்கும் வாங்கி வச்சாலும் லாபகரமாக இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு செம லாபம் இது. நீங்களும் வீடு கட்டி உடனே வீடு கட்டியிருக்கலாம். ஏன்னா ஃபுல்லாக வீடுகள் இருக்கிறதுனால உடனே வீடு கட்டலாம். பக்கத்தில் ஒரு ஆஃப் கிலோமீட்டர்லேயே பெரிய பஜார் இருக்குது, கடைகள் வசதி எல்லாமே இருக்குது. போகிற வழியில் ஃபுல்லாக வீடுகள் தான். நம்ம இடத்துக்கு போகிற வழி வீடுகள்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். மாதாவரத்துலேருந்து வந்தீங்கன்னா இந்த ஜங்ஷன் வரும். இந்த ஜங்ஷன்லேருந்து கொஞ்சம் தூரம் போனாலே பெருங்காவூரில் தான் நம்ம இடம், சிஎம்டி அப்ரூவ்டு இடமே இருக்குங்க. பார்க்க பார்க்க அழகு பிடிக்கும். பாவக்காய் கசப்பு, இந்த இடம் ரோசாப்பூ. பக்கத்தில் ஃபுல்லாக வீடுகள் இருக்கும், கடைகள் இருக்கும், பேக்கரிஸ்லாம் இருக்குது. இந்த மாதாவரம் ரவுண்டானா இருக்குது பாருங்கள். இந்த ரவுண்டானா போனீங்கன்னா சென்னைக்கு எங்கே வேணாலும் போய்க்கலாம். நம்ம இடத்துக்கும் இங்கேருந்து சா கரெக்டாக ஏழாவது கிலோமீட்டர் ரெட்ஹில்ஸ் ரோடுன்னு வந்துட்டு ரைட் திரும்பினீங்கன்னா பெருங்காவூரில் தான் பாருங்கள். மெட்ரோ வந்து வேலை நடந்ததுக்கப்புறம் இதனுடைய மதிப்பே அதிகமாகிடுச்சு. மெட் எப்படி மாதாவரம் டாப்பாக வருதோ அதே மாதிரி இந்த இடமும் நல்ல டாப்பாக வரும். மாதாவரம் உங்களுக்கு தெரிஞ்ச இடம். மாதாவரத்துலேருந்து வந்தீங்கன்னா செவன் கிலோமீட்டர்லேயே சிஎம்டிஏ அப்ரூவ்டு இடம். Thousand eight hundred and ninety nine தான். இது direct sale, no commission, no brokerage. நீங்கள் கம்பெனி மூலியமாக தான் பண்ணுறேன். அதனால் நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணால் போதும், இடத்த நானே காட்டுவேன், லொக்கேஷன் அனுப்புகிறேன். நீங்கள் கூட வரலாம், டைரெக்டாக பார்க்கலாம். டாக்குமெண்ட் கிளியரஸாக இருக்கும், கிளியர் டாக்குமெண்ட், டைட்டில் பக்காவாக இருக்கும். சிஎம்டி அப்ரூவ்டு இடம், பட்டா உங்கள் பேர்லேயே மாற்றி கொடுத்துருவோம். எல்லா வசதிகளும் கொண்ட ஒரு அருமையான நல்ல இடம், தரமான இடம், நம்பிக்கையோடு வாங்கக்கூடிய ஒரு நல்ல இடமா தான் இருக்கும்.